விண்பயில் புறங்கள் வேவ வைதீகத் தேர் மேரு தின்சிலை குனிய நின்றார் செந்நிலை காணச் செய்தீர். மண் பகிர்ந்தவனும் காணா மலரடி இரண்டும் யாரே பண்புடை அடியார் அல்லால் பரிந்து நேர் காண வல்லார். இது கவி உடைய உள்ள கிடக்கை என்று சொல்வது. கவியினுடைய சொல்ல வருகிற தெய்வ சேக்கிழார் தன் உள்ள கருத்து வெளிப்படுத்துகிற இடங்களில் ஒன்றுன்னு சொல்வதுங்க. என்ன சொல்றாரு? விண்பயில் புறங்கள் வேவ வைதீக தேரில் மேரு தின்சிலை குனிய நின்றார் செந்நிலை காணச் செய்தீர். அதாவது மூன்று அசுரர்களை அழிப்பதற்காக தேவர்கள் என்று சொல்லப்பெருக அவங்கெல்லாம் தேரா நின்றாங்க. அந்த தேர் வைதீக தேர் என்று பெயர். சூரியன், சந்திரன், திருமால், பிரமன் என்று அந்த 30 முக்கோடி தேவர்களும் தேர் வடிவத்தில் வில்லாக, அம்பாக, நானாக எல்லாம் நின்ற பொழுது அந்த எரிப்பதற்காக வந்த இறைவர் அதை பயன்படுத்தவே இல்லை. அவங்க மூவரையும் எரித்தார். அதனால் விண்பயில் புறங்கள் வேவ வைதீக தேரில் மேரு தின் சிலை குனிய நின்றார். அந்த சிலை கையில் வச்சுக்கிட்டாரு. அந்த பெருமான் சாய்ந்திருந்த கோலத்தை நிமிர்ந்து நிற்கக்கூடிய கோலமாக காண வைத்தீர், செந்நிலை காணச் செய்தீர் அப்படின்னு சொல்லிட்டார். இது மன்னனுடைய கூற்று. இப்போ சொல்றாரு, இது சேக்கிழார் கூற்று. மண் பகிர்ந்தவனும் பன்றி வடிவம் எடுத்துக்கொண்டு திருவடி காண்பதற்காக போனவர். மண் பகிர்ந்தவனும் காணா மலரடி கருடக்கொடியோன் காணமாட்டா கலர் சேவல். திருவாசல் கருடக்கொடியோன் காணமாட்டா கலர்ச்சேவல். என மண் பகிர்ந்தவனும் காணா மலரடி இணைகள் யாரே பண்புடை அடியார் அல்லால் பரிந்து நீர் காணவல்ல. நீங்கள் எந்த பதவியில் இருந்தாலும் இறைவன் திருவடியை காண முடியாது. சிவனடியார் என்கிற ஒரு இடத்துல நின்னீங்கன்னா தான் அந்த திருவடி காணலாம். பண்புடை அடியவர் அல்லால் யார் காண வல்லார்? ஒருவரும் இல்லைன்னு அர்த்தம். அதுக்கு விட என்ன கேள்வி கேட்கிறார். அடியார் அல்லால் பரிந்து நேர் காண வல்லார், கேள்விக்குறி இருக்குதுங்க. அப்ப சிவனடியார் அல்லாதவர்கள் இறைவன் திருவடியை காண முடியுமா? கேள்வி. முடியாது விடை. அப்ப நீங்க காணணும்னா என்ன ஆகணும்? அடியவர் ஆகணும். எனவே நான் யார் தெரியுமா அப்படின்னா அது இறைவனுக்கு முன்னே ஒன்றும் செய்யாது. நீங்கள் உங்களுடைய ஆட்சியும் அதிகாரமும் இறைவன் முன் செல்லாது.
அது அப்போ நம்ம ஒரு சின்ன கேள்வி எழும், எங்க அப்புறம் கோயில் நிர்வாகம் இதெல்லாம் அப்போ ஆட்சியாளர்கள் தானுங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அந்த ஆலயத்தில் நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அது திருப்பி உங்களுக்கு வரும். நீங்கள் நல்லது செய்து வந்தால் நன்மைக்குரிய பயன் உங்களை வந்து சேரும். அப்படி ஒரு மாறான ஒரு செயலை செய்தால் அதற்குரிய விளைவை அவங்கவுங்க தான், யார் செய்கிறாங்களோ அவங்க தான் அனுபவிக்க வேண்டும். அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இப்போ இறைவன் ஏன் இப்படி விட்டு வைக்கிறார் அப்படின்னு கேட்டால், அது அந்த கணக்கு நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒன்று. ஏன் இந்த உலகத்தில் மாறி மாறி வரக்கூடிய உலகம், வளர்ச்சியும் தேய்தலும், வளர்ச்சியும் தேய்தலும். அப்போ தேய்வதற்குரிய காலத்தில் நாம் நிற்கிறோமா, இல்லை தேய்ந்து கொண்டிருந்து வளர்கிற காலத்தில் நிற்கிறோமான்னு தெரியாத இடத்துல நிற்கிறோம். நாம் சைவம் வளர்ந்து கொண்டு இருக்கிறதா, சைவம் தேய்ந்து கொண்டு இருக்கிறதா அவன் ஒரு கேள்வியை கேட்டால், ஒரு சாரர் தேய்ந்து கொண்டு இருக்குன்னு சொல்லலாம், ஒரு சாரர் வளர்ந்து கொண்டு இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க, எனக்கு என்ன விட தெரியலீங்கன்னு சொல்லணும் அப்படிங்கிற இடத்துல தான் நிற்போம். அவங்கவுங்க அறிவு கேட்டார் போல். ஆனால் ஒருவாறு நம்ம பார்க்கும்போது அங்கங்கே அங்கங்கே சிவலிங்க திருமேனிகள் வெளிப்பட்டு இருப்பதை காணும்போது நாம் ஒருவாறு கருதலாம், வளர்ந்து கொண்டு இருக்கிறது என்பது நம்ம கருத்தாக வைத்து கொள்ளலாம். அவ்வளோதான். நாம் பார்வையில் சைவம் நேற்றை விட இன்று வளர்ந்திருக்கிறது. சிவபெருமானை பற்றி பலரும் பேசுகிறார்கள். பல்வேறு வகையான செய்திகள் இன்னைக்கு வழிபாட்டுக்கு வர்றது ஏதோ ஒரு அச்சத்தாலோ அன்பின் காரணமாகவோ சிவபெருமான் கோயிலை தேடி போகிறவங்க இன்றைக்கி அதிகமாக இருக்கிறாங்களே. ஜோசிக்கார் சொன்னாலும் போனாங்களா, இல்லை வேறு காரணத்துக்காக போனாங்களா, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. சிவாலயத்தை நோக்கி போகிற எண்ணிக்கை நேற்றை விட இன்று கூடியிருக்கிறது. எனவே நாம் கருதலாம், சிவபெருமானுடைய வழிபாடு வளர்ந்து கொண்டிருக்கிற இடத்துல நாம் இருக்கிறோம் என்பது நம்முடைய பார்வை. ஏன்னா இன்றைக்கி நம்ம பெரியவங்க காலத்தில் ஊருக்கு ஒருத்தரோ ரெண்டு பேரும் உருத்தராக்கம் போட்டுட்ருப்பாங்க, அது அரிது பார்க்குறது. இன்றைக்கி நிறைய பேர் உருத்தராக்கம் போடுகிற காட்சியை பார்க்கிறோம். எனவே நாம் வளர்ச்சி நோக்கி தான் இருக்கிறோம். என்ன இந்த வளர்ச்சி போதுமானதாக அவ்வளோதான் செய்யும். வளர்ச்சி ஒரு பொற்காலமான வளர்ச்சியெல்லாம் இல்லை, கொஞ்சம் இப்போ தேய்ந்து வளரத் தொடங்குகிற இடத்துல நாம் இருக்கிறோம் அப்படின்னு நாம் கருதுவதற்கு வாய்ப்பாக இருக்கு. எனவே இறைவன் திருவடியை காணணும் அப்படின்னா பண்புடைய தொண்டர் அல்லால் வேறு யார் காண வல்லார். அப்போ அன்பு செலுத்துகிற ஒருவன்தான் இறைவன் திருவடியை காண முடியும். அன்பு செலுத்தாத ஒருவரால் இறைவன் திருவடியை காண முடியுமா என்றால் முடியாது, யாராக இருப்பினும் என்பதுதான் இந்த இடத்துல சேக்கிழார் பெருந்தகை நமக்கு தந்திருக்கிற குறிப்பு.